நம்முடைய இணைப்பில் இருக்கிறார் நடிகர் ஆனந்தராஜ். சார் வணக்கம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தற்பொழுது நடிகர் ராஜேஷ் உயிரிழந்திருக்கிறார். உடல்நலக்குறைவு ஏற்பட்டு திடீர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்திருக்கிறார். அவருடன் நீங்க இருந்த அந்த நாட்கள் எப்படி இருந்துச்சு, அது குறித்தான நினைவலைகளை பகிர்ந்து கொள்ளலாம்.
சார் வணக்கம். மாலை முரசு பத்திரிகை நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கம். எனக்கு எனக்கு கொஞ்சம் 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 அதிர்ச்சியான விஷயம்தான் இது. ஏன்னா எந்த ஒரு ஒரு தீய பழக்கமும் இல்லாத, தீய பழக்கம்னா கெட்ட பழக்கம்னு சொல்லலை, சில பேர் வந்து கெட்ட பழக்கத்தை கற்றுக்கிட்டு வந்து சினிமாவுக்கு மாறுறது உண்டு, சினிமாவில் வந்த உடனே கெட்ட பழக்கங்களை கற்றுக்கிறது உண்டு. இது எதுவுமே இல்லாத ஒரு நல்ல மனிதர் அவர். அவர் வந்து என்னோட நினைவாளிகள்லாம் நிறைய நிறைய இருக்குங்க. நல்ல நல்ல மனிதர். அவர் வந்து ஜாதகத்துல ஜோசியத்துல வந்து ரொம்ப நாட்டம் இருக்கிற ஒரு நல்ல மனிதர். தன்னுடைய ஃப்ரீ டைம்ல அதையும் கத்துக்க நினைப்பாரு. அவர் வந்து புரட்சி தலைவர் காலத்துல இருந்து, கலைஞர் காலத்துல இருந்து, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் காலம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப அனைவரோடும் ரொம்ப நல்ல நட்பு பாராட்டுவார். இப்ப கூட திரைப்பட கல்லூரி, நான் படித்த அந்த திரைப்பட கல்லூரிக்கு வந்து பிகம் அ சேர்மன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நானும் இப்போ எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணும்போதோ பேசலாம், பேசுவோம். நல்ல நல்ல கனெக்டிவ் உள்ள ஒரு, எனக்கும் அவருக்கும் ஒரு, அவர் நிறைய பேரோட பழகி இருப்பாரு, அதுல நானும் ஒருத்தனா இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அவருடைய பிரிவை வந்து எல்லாம் வல்ல இறைவன் வந்து அந்த குடும்பத்தாருக்கு வந்து அது கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். அந்த தாங்குகிற மன வலிமையை அவங்களுக்கு கொடுக்கணும். அவரோட பிளஸிங்ஸ் நமக்கெல்லாம் இருக்குங்க. வந்து சினிமாவை ரொம்ப ஆழமா நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அது அவருடைய பிரதர் கூட நல்ல நண்பர் எனக்கு. அதனால வந்து நிறைய இருக்குங்க. நிறைய நானும் அவரும் இணைந்து நடித்த காலங்கள், நிறைய பேசுவோம், நிறைய பழகுவாரு. நல்ல மனிதர், பழகுவதற்கு ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு மனிதர். ஆண்டவன் வந்து ஏன் இவ்வளவு சீக்கிரம் எல்லாரையுமே, நான் முடிந்தவரை, என்னால் முடிந்தவரை எல்லாருடைய இறப்புக்கும் நான் இறப்புக்கோ அல்லது ஒரு நல்ல விஷயமாகட்டும் அல்லது ஒரு போகணும்னு நினைச்சு பண்றது உண்டு. நான் கண்டிப்பா இவருடைய இதுக்கும் நான் போய் கலந்துப்பேன்னு நினைக்கிறேன். இவருடைய அண்ணாருடைய ஆன்மா வந்து சாந்தி அடைய என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்தாருக்கும் அவருக்கும் இறைவனடி வந்து அந்த நல்ல இதயம் சென்று சேர வேண்டும் என்று விரும்புகிறேன். சொல்லுங்க.
இணைப்பில் வந்து உங்களுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி நடிகர் ஆனந்தராஜ்.